மட்டக்களப்பு மீனவர்கள் தமது மீன்பிடி படகுகளை மட்டிக்களை களப்பு ஊடாகவே கடலுக்கு செலுத்துகின்றனர். களப்பும் அதற்கு சமாந்தரமாக செல்லும் வீதிக்கிடையே உள்ள இந்த பகுதியை மீனவர்கள் தமது இறங்குதுறையாக பயன்படுத்துகின்றனர். களப்பை அண்மித்த காணியை இறங்குதுறையாக பயன்படுத்தும் மீனவர்கள் மத்தியில் திராய்மடு மீனவர்கள் விசேடமாக அமைகின்றனர். காரணம், இவர்கள் இறங்குதுறையாக பயன்படுத்தும் சுமார் 30 பர்ச்சஸ் காணிக்காக மட்டக்களப்பு மாநகர சபைக்கும் வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கும் கட்டணம் செலுத்துகின்றனர். திராய்மடு இறங்குதுறையை மையமாக கொண்டு மீன்பிடி தொழிலில் ஈடுபடுகின்ற மீனவர்கள் கல்லடி நாவலடி பகுதியில் வசித்து வந்த போது சுனாமி பேரலையால் பாதிக்கப்பட்டு இடம்பெயர்ந்தனர். சில வருடங்களாக முகாம்களில் வசித்து வந்த மக்கள் பின்னர் திராய்மடு பகுதியில் ஸ்வீடன் அரசாங்கத்தின் ஒத்துழைப்பில் நிர்மாணிக்கப்பட்ட வீடமைப்பு திட்டம் காரணமாக திராய்மடு பகுதியில் குடியேற்றப்படுகின்றனர். தமக்கே உரித்தான பாரம்பரிய முறைகளை பயன்படுத்தும் மீனவர்கள் தமது அறுவடையை நியாயமான விலைக்கு சில்லறை சந்தையில் விற்பனை செய்வதன் மூலம் மட்டக்களப்பு நகரம் மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளை சேர்ந்த மக்களின் புரத தேவையை ஈடு செய்வதற்கு பங்களிப்பு செய்கின்றனர். இந்த நிலையில் குறித்த பகுதியிலிருந்து வெளியேறுமாறு மண்முனை வடக்கு பிரதேச செயலாளர் அறிவித்துள்ளதாக மீனவர்கள் கூறுகின்றனர். இதற்கமைய திராய்மடு மீனவர்கள் எதிர்வரும் 28ஆம் தேதி அல்லது அதற்கு முன்னர் தாம் இறங்குதுறையாக பயன்படுத்துகின்ற காணியிலிருந்து வெளியேற வேண்டும்.
இது இப்போ இது எங்கட படகு, இப்போ இது எங்கட படகு இவர மூலமாக தான் நாங்கள் கொண்டு படத்தை விட்டுருக்கோம். இவர பாதுகாப்பு மூலமாக தான் நாங்கள் கொண்டு விட்டுருக்கோம். இதை கொண்டு அந்த காட்டுக்குள்ளே கொண்டு விட்டா களவெடுத்து போனால் என்ன உரிமை எங்களுக்கு? யார் சாரே? இதை நம்பி தான் நாங்கள் கிடக்கோம். நாங்கள் எங்களை ஓட்டில் மூன்று பேர், மூன்று பேர் வாழ்வாதாரத்தை யார் பார்க்குறேன்?
சொன்னால் இந்த இடத்துல வந்து வாடியை வந்து நம்ம நடத்தக்கூடாதுன்றும் அது வந்து ஒரு சில குறிப்பிட்ட நபர்களால் வந்து ஒரு 120 குடும்பத்துக்கு வந்து ஒரு பிரச்சனையை வந்து ஏற்படுத்திருக்காங்க. இந்த 120 குடும்பங்களும் இந்த தொழில் வாய்ப்பை இழந்து என்று சொன்னால் அடுத்த கட்டம் அவங்களோட குடும்பத்தை நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இழந்து போகும். இப்போ கிட்டத்தட்ட 120 குடும்பத்தில் வந்து 100க்கு 75 வீதமான ஆட்கள் எந்த வயசில் இருக்கிற இளைஞர்கள். அவங்க வந்து இந்த தொழில் வாய்ப்பு இழந்து போயிட்டாங்கன்னு சொன்னால் நாளைக்கு அவங்களோட குடும்பத்தில் சூழ்நிலையை அவங்க எப்படி கொண்டு செல்லுவாங்க?
பிரச்சினைக்கு வித்திட்டுள்ள 30 பர்ச்சஸ் காணி பிரதேச செயலாளரின் பொறுப்பிலுள்ள அரச காணியாக காணப்பட்டாலும் அதன் அமைப்பு மற்றும் அதனுடன் சார்ந்த பாரம்பரிய மீன்பிடி உரிமையை கருத்தில் கொள்ளும் போது இந்த அறிவிப்பு சமூக பொருளாதார பிரச்சினைகளுக்கு வித்திடுகின்றது. பிரச்சினைக்கு வித்திட்டுள்ள இந்த 30 பர்ச்சஸ் காணியை தவிர்ந்த மேலும் ஆயிரக்கணக்கான மீனவர்கள் இறங்குதுறையாக பயன்படுத்தி வருகின்ற களப்பை அண்மித்த நிலப்பரப்பு தொடர்பிலும் அரசாங்கத்தின் காணி சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டால் மட்டக்களப்பு மீனவர்கள் கடலில் குடியேறியே தமது தொழிலை முன்னெடுக்க நேரிடும் அல்லவா? கடற்றொழில் அமைச்சரே, இது உங்களின் கவனத்திற்கு.